ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம பார்க்க போறது செவ்வாய்க்கிழமை முருகர் வழிபாடு. இந்த வழிபாடு நாம எதுக்காக செய்ய போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சொந்த வீடு அமையணும், சொந்த மனை அமையணும் அப்படின்றவங்க நாளைய தினம் பங்குனி செவ்வாயாக இருக்கக்கூடிய நாளைய தினம் இந்த வழிபாடு செஞ்சீங்கன்னா, இதனை தொடர்ந்து 7 வாரம் நீங்க செஞ்சுட்டு வரீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு சொந்த வீடு அமையும். அப்படிப்பட்ட ஒரு யோகம் தரக்கூடிய நல்ல நாள்ல இந்த வழிபாட்டை நாம தொடங்குறோம். இந்த வழிபாட்டுக்கு நமக்கு முருகருடைய திருவுருவ படம் வேணும். நான் இன்னைக்கு ராஜ அலங்கார முருகருடைய திருவுருவ படம் எடுத்திருக்கேன். இந்த திருவுருவப்படம் உங்க வீட்டுல இருந்ததுன்னா இதை பயன்படுத்திக்கோங்க. இல்லைன்னா முருகருடைய எந்த படமாக இருந்தாலும் நீங்க அதை வீட்டுல வச்சு வழிபாடு செய்யுங்க. இந்த அற்புதமான பரிகாரத்தை உங்களுக்கு யார் வழங்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம். அதாவது கணவன் மனைவி பிரச்சனை, உறவுகள்ல சிக்கல், மன அழுத்தம், பண பிரச்சனை உங்களுக்கு இருக்கு, செவ்வாய் தோஷம் இருக்கு, வியாபாரத்துல அபிவிருத்தி இல்லாத நிலை இருக்கு, மாய மந்திர பிரச்சனைகள் இருக்கு, பிரிந்த காதலர்கள் ஒன்று சேரணும்னு நினைக்கிறீங்களா, இல்ல குடும்பத்துல வேற ஏதாவது பிரச்சனையா, மாமியார் மருமகளுக்குள்ள சண்டை இருக்கா, ஜன வசியம் உங்களுக்கு வியாபாரத்துல ஏற்படணுமா, பண வரவு கிடைக்கணுமா, காதல் விவகாரம் கைகூடணுமா, வியாபாரம் செழிக்கணுமா, இப்படி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் இருக்கக்கூடிய பண்டிட் பவன் நம்பூதிரி அவர்களை தொடர்பு கொண்டு உங்களுடைய ஜாதக ரீதியான பிரச்சனைகளை நீங்க எளிமையா, மிக மிக எளிமையா தீர்த்துக்கலாம். அவருடைய தொலைபேசி எண் 9043637512. இந்த நம்பர்ல தொடர்பு கொண்டு உங்க பிரச்சனைக்கான தீர்வை நீங்க காணலாம். வழிபாடு அப்படிங்கிறது நம்பிக்கையோட செய்யணும். முழு நம்பிக்கையோட நான் இன்னைக்கு செய்ய போற வழிபாட்டால எனக்கு நிச்சயம் ஒரு வீடு அல்லது ஒரு மனை கிடைக்கும் அப்படின்னு ஒரு எண்ணத்தை மனசுல முன்னிறுத்தி நீங்க இந்த வழிபாட்டை செஞ்சீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு சொந்த வீடு மனை அமையும். முருகருடைய படம் மட்டுமல்லாது கிரகலட்சுமியுடைய திருவுருவ படமும் நான் வச்சு இன்னைக்கு பூஜை செய்ய போறேன். உங்க இல்லங்கள்ல கிரகலட்சுமி வழிபாடுன்றது ரொம்ப முக்கியமா பின்பற்றுங்க. குறிப்பா யார் இந்த வழிபாட்டை செய்யணும்னா வீடு மனை இல்லாதவங்க. எல்லார் வீட்லயுமே கிரகலட்சுமி இருக்கலாம். குறிப்பா வீடு மனை இல்லாதவங்க இந்த வழிபாட்டை செய்றீங்க அப்படின்னா நிச்சயமாக அம்பாள் எப்படி தன்னுடைய திருப்பாதங்களை வைத்து வீட்டுக்குள் வருவது போல் இந்த திருவுருவப்படம் இருக்கோ அதே மாதிரி தாயார் கிரகலட்சுமி தாயார் உங்களுக்கு சொந்த வீட்டை அமைத்து கொடுப்பாங்க. இந்த வழிபாட்டை கண்டிப்பா எல்லாருமே செய்யுங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா எளிமையான தீப வழிபாடு தான் இது. கண்டிப்பா உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பொருட்களை வச்சே மனமுருகி பிரார்த்தனை செஞ்சாலே முருகர் உங்களுக்கு சொந்த வீட்டை அருள்வார். சில பேருக்கு பாத்தீங்கன்னா பிறக்கும் பொழுதே சொந்த வீடு மனை யோகம், அந்த யோகத்தோடையே பிறப்பாங்க. அவங்களுடைய ஜாதகத்துல அந்த மாதிரியான அமைப்பு இருக்கும். ஆனா ஒரு சில பேர் பிறந்ததுக்கு அப்புறம் தன்னுடைய சொந்த செலவுல கஷ்டப்பட்டு சம்பாதிச்சுதான் சொந்த வீடு வாங்குவாங்க. அந்த மாதிரி வாங்குறதுல ஒரு பெருமையும் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். என்னதான் நமக்கு பூர்வீக சொத்துகள், சொந்த நிலபுலங்கள் இருந்தாலும் நம்முடைய உழைப்பில், நம்முடைய சம்பாத்தியத்தில் நாம ஒரு வீடு கட்டுறோம், ஒரு வீடு வாங்குறோம் அப்படின்னா அது நிச்சயமா பெருமிதமும் கூட. அப்படிப்பட்ட பெருமிதம் நம்ம எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னா, எல்லாருக்கும் நிச்சயம் சொந்த வீடு வேணும் அப்படின்னா இந்த வழிபாட்டை தவறாம நாளைய தினம் செய்யுங்க. செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு உகந்த நாள் இல்லையா? அந்த உகந்த தினத்தில் இந்த மாதிரி ஒரு சரவணபவ கோலம் போட்டுக்கோங்க. எளிமையான கோலம் தான் இது. சரவணபவ கோலம் போட்டுட்டு ஸ்டார் கோலம், இந்த கோலம் போட்டுட்டு முருகருடைய முன்னாடி இந்த கோலம் போட்டுட்டு ஒரு பானை எடுத்துக்கோங்க. அந்த பானை வந்து இந்த பரிகாரத்துக்கு இந்த மாதிரி ஒரு பானை எடுத்துக்கோங்க. நான் வந்து பித்தளை பானை எடுத்திருக்கேன். உங்க வீட்டில் பித்தளை பானை இருந்தா அதை பயன்படுத்திக்கலாம். பித்தளை பானை இல்லை அப்படின்னா பரவாயில்ல, மண் பானை எடுத்துக்கோங்க. மண் பானை எடுத்து முழுவதும் இந்த மாதிரி மஞ்சள் தடவிடணும். ஃபுல்லாவே உள்புறம் வெளிப்புறம் எல்லா பகுதியிலையும் நீங்க இந்த மாதிரி மஞ்சள் பூசிக்கோங்க. முழுவதுமாக இந்த பானை வந்து மஞ்சளால பூசிடுங்க. பூசும் போதே நீங்க வேண்டிக்கிட்டே பூசணும். எனக்கு வந்து நான் இந்த வழிபாடை செய்யறேன், இப்ப எனக்கு சொந்த வீடு இல்லை, நான் இப்ப இருக்கிற வீடு இருக்கிற கிரகம் வந்து வாடகை வீட்டில தான் நான் இருக்கேன், சீக்கிரமாவே நான் ஒரு சொந்த வீடோ இல்ல சொந்த மனை வாங்கி வீடு கட்டிடணும், ஒரு பிளாட்டாவது வாங்கணும் அப்படின்னு முழு மனதார முருகனையும் கிரகலட்சுமியையும் வேண்டி, இது மஞ்சள் பூசும் போதே நீங்க வேண்டணும். வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு குங்குமம் பொட்டு வச்சுக்கோங்க. சுத்தி 4 புறமும் குங்குமத்தால நீங்க இந்த மாதிரி பொட்டு வைங்க. அதே மாதிரி மேல் பகுதியிலையும் வச்சுக்கணும். ஏன்னா நம்ம தீபம் வந்து மேலே தான் ஏற்ற போகிறோம். ஸோ இந்த களையத்தை சுற்றி 4 புறமும் வச்சுட்டு இந்த மாதிரி மேல் பகுதியிலையும் வச்சிருங்க. வச்சுட்டு இப்போ இந்த களையத்தை நம்ம இந்த கோலத்து மேலே வச்சிடணும். இந்த மாதிரி நீங்கள் தீபம் ஏற்றிக்கோங்க. இப்போ நான் தீபம் ஏற்றிட்டேன். தீபம் ஏற்றிட்டு இப்போ இதுக்கு கீழே ஒரு சின்ன பிளேட் வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஒரு சிறிய பிளேட்டு, காப்பரினால் ஆன பிளேட் வச்சுக்கோங்க. பிளேட்டு மேலே தான் நீங்கள் தீபம் ஏற்றணும். இந்த மாதிரி ஒரு தாம்பாளம் வைத்து தான் நீங்கள் தீபம் ஏற்றணும். இந்த தீபத்தை தான் நம்ம இந்த களையத்து மேலே வைக்க போகிறோம். இந்த தீபத்தை கீழே வைக்கக்கூடாது, களையத்து மேலே வைத்து பிரார்த்தனை செய்யக்கூடிய வழிபாடு தான் இது. இந்த தீபம் அழகாக ஏற்றி ஒரு பிளேட்டில் ஏற்றிருக்கேன். நீங்கள் என்ன மாதிரி களையம் எடுக்கிறீங்களோ, கொஞ்சம் பெரிய சைஸில் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதற்கு ஏற்ற மாதிரி மேலே தாம்பாளம் வச்சுக்கோங்க. இல்லை இந்த மாதிரி சின்னது தான்னா அதுக்கேற்ற மாதிரி தாம்பாளம் வச்சு அதற்கு மேலே தீபம் ஏற்றி 5 ரூபாய் நாணயம் வந்து இதில் போடணும். அந்த 5 ரூபாய் காசையும் நல்லா தூய்மை செய்து அதற்கும் மஞ்சள் குங்குமம் வைக்கணும்.
லைட்டாக வச்சுக்கோங்க, ஏன்னா எண்ணெயில் போட போகிறோம், அதனால் லைட்டாக வைங்க. இந்த மாதிரி மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு இந்த காயினை வந்து நல்லா பிரார்த்தனை பண்ணி, மனமாற பிரார்த்தனை பண்ணி இந்த தீபம் வச்சுருக்கீங்க இல்லையா, இந்த தீபத்திற்கு நடுவில் அதை சேர்த்துருங்க. இப்போ நம்ம தீபம் ஏற்றியாச்சு. அதுவும் கலையத்தில் தீபம் ஏற்றிருக்கோம். 5 ரூபாய் நாணயம் போட்டு இந்த தீபம் ஏற்றிருக்கோம். முருகப்பெருமானுக்காகவும் கிரகலட்சுமிக்காகவும் ஏற்றக்கூடிய தீபம் இது. நமக்கு சொந்த வீடு அமையணும் அப்படிங்கிறதுக்கு நாளைய தினம் செவ்வாய்க்கிழமை ஏற்றக்கூடிய ஒரு அற்புத தீபம் இது. இந்த தீபம் ஏற்றும் பொழுதே நீங்க நல்லா மனமாற பிரார்த்தனை பண்ணி வேண்டிக்கோங்க. நிச்சயமா உங்க எல்லாருக்கும் சொந்த வீடு கிடைக்கும். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் இதை செய்யுங்க, தவற விடாம செய்யுங்க. 7 செவ்வாய்க்கிழமை தொடர்ந்து இந்த தீபத்தை ஏற்றி வழிபடுங்க. அது மட்டும் இல்லாம இந்த தீப வழிபாடை நீங்க காலையிலயோ இல்ல இரவோ எப்ப பண்றீங்களோ அதை செஞ்சு முடிச்சிட்டு மறுநாள் புதன்கிழமை நீங்க சிறுவாபுரி முருகனை போய் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. ஏன்னா செவ்வாய்க்கிழமை போய் வழிபாடு செய்யறது நல்லது. நம்ம இந்த பரிகாரம் செஞ்சுட்டு இருக்கோம் இல்லையா, காலையிலேயே இதை நீங்க செஞ்சிடுறீங்க அப்படின்னா இதை வீட்டில் ஏத்திட்டு சிறுவாபுரி கோயிலுக்கு போங்க. இல்ல காலை செய்ய முடியாதவங்க மாலை பொழுதுல இந்த வழிபாடு செய்றீங்கன்னா புதன்கிழமை அன்று சிறுவாபுரி முருகனை வழிபட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு சொந்த வீடு கிடைக்கும். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் வேண்டிக் கொண்டு 7 செவ்வாய் இந்த பரிகாரம் செய்து முடிக்கும் வரை 7 செவ்வாய்க்கிழமையும் போகலாம். இல்லை மறுநாள் இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு மறுநாள் புதன்கிழமை போய் சிறுவாபுரி முருகனை வழிபட்டு உங்க பேர்ல அர்ச்சனை பண்ணி வேண்டிக்கிட்டு வாங்க. சொந்த வீடு கிடைக்கணும்னு நீங்க 7 வாரம் முடிக்கிறதுக்குள்ளேயே நிச்சயமாக உங்களுக்கு சொந்த வீடோ அல்லது சொந்த மனையோ கிடைக்கக்கூடிய யோகம் அந்த முருகப்பெருமான் உங்களுக்கு அருளுவார். இந்த அற்புதமான பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவு அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவோட உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். இந்த அற்புதமான பரிகாரத்தை உங்களுக்கு யார் வழங்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம். அதாவது கணவன் மனைவி பிரச்சனை, உறவுகள்ல சிக்கல், மன அழுத்தம், பண பிரச்சனை உங்களுக்கு இருக்கு, செவ்வாய் தோஷம் இருக்கு, வியாபாரத்துல அபிவிருத்தி இல்லாத நிலை இருக்கு, மாய மந்திர பிரச்சனைகள் இருக்கு, பிரிந்த காதலர்கள் ஒன்று சேரணும்னு நினைக்கிறீங்களா, இல்ல குடும்பத்துல வேற ஏதாவது பிரச்சனையா, மாமியார் மருமகளுக்குள்ள சண்டை இருக்கா, ஜன வசியம் உங்களுக்கு வியாபாரத்துல ஏற்படணுமா, பண வரவு கிடைக்கணுமா, காதல் விவகாரம் கைகூடணுமா, வியாபாரம் செழிக்கணுமா, இப்படி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் இருக்கக்கூடிய பண்டிட் பவன் நம்பூதிரி அவர்களை தொடர்பு கொண்டு உங்களுடைய ஜாதக ரீதியான பிரச்சனைகளை நீங்க எளிமையா, மிக மிக எளிமையா தீர்த்துக்கலாம். அவருடைய தொலைபேசி எண் 904363751 2. இந்த நம்பர்ல தொடர்பு கொண்டு உங்க பிரச்சனைக்கான தீர்வை வந்து நீங்க காணலாம்.